இந்த கோவிலை பத்தி முழுசா தெரிஞ்ச பிறகு மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மன்னார்குடியில உள்ள மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
இங்க நீங்க பாக்குறது இருபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள மாசாணி அம்மனோட சிலையை தாங்க. இப்போ இந்த சிலை பழுதடைஞ்சு கிடக்க காரணம் ஒரு மழை வெள்ளம். ஆமாங்க, இந்த கோவில் ஆத்துக்கரையை ஒட்டியே இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு பெரிய வெள்ளம் வந்தப்ப இந்த கோயிலோட பாதி பகுதி ஆத்துக்குள்ள விழுந்துட்டுங்க. அப்ப விழுந்ததுதாங்க. கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாம இப்படியே இருக்குங்க. இங்க மாசாணியம்மன் சுயம்புவா உருவானதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கோவில்ல ஒரு நீதிக்கல் இருக்கு. நம்மளோட திருடு போன பொருட்கள் உடனே கிடைக்கணும் அப்படின்னா இந்த நீதிக்கல்ல நம்ம மிளகா அரைச்சு பூசும் போது நம்ம திருடு போன பொருட்கள் உடனே கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பொருளை யாரு திருடிட்டு போனா அப்படிங்கறதையும் சீக்கிரமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தி நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா இந்த கோயிலோட முழு வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க.
இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடி டு நீடாமங்கலம் ரோட்ல கிரீன் கார்டனுக்கு ஆப்போசிட்ல இந்த கோயில் இருக்குங்க.